ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி Siragadikka Aasaiல நல்லா நடந்துச்சு. ஷார்ட்டாக ரிவ்யூ பார்க்கலாம். மனோஜ் ரோஹிணி வந்து பீச் ஹவுஸ் பார்த்து செம்மையாக எக்ஸைட்மெண்ட் ஆகிட்டாங்க. இவ்வளோ பெரிய வீடு பார்க்கவே சூப்பராக இருக்குது, எப்படியா நம்ம இந்த வீடை வாங்கிடணும் மனோஜ் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி சொல்கிறாங்க. மனோஜ் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பேசுகிறாங்க. இந்த வீடோட ஒருத்தர் அஞ்சு கோடி ரூபா, நாங்கள் மூணு கோடி ரூபா கொடுத்து நாங்கள் துபாயில் போய் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொன்னோடனே நம்ம கிரிமினல் ஆச்சே, என்ன ஏதாவது பிரச்சனையா, எதுக்காக அவ்வளோ கம்மியாக கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை இல்லை, எங்களுக்கு மனுஷங்க தான் முக்கியம், எங்களுக்கு அந்தளவு பணம் இருந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு சமாளிச்சிடுறாங்க. சரி, நான் லோன் போட்டு தான் இதை வாங்கணும், என்கிட்ட இப்போ அவ்வளோ காசு இல்லை, டாக்குமெண்ட்லாம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் கேட்குறாரு. அதெல்லாம் வாங்கி பார்க்குறாங்க. சரி ஓகே, இப்போதைக்கு எங்களுக்கு ஒரு முப்பது லட்ச ரூபா வேணும், அதை மட்டும் ஃபஸ்ட்டு கொடுங்க அப்படின்னு சொன்னோடனே ரெண்டு பேரும் மண்டையை ஆட்டிடுறாங்க. வேணா ரெண்டு நாள் வந்து இங்கே தங்கி பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு செம்மையாக அவங்கள பிரெயின் வாஷ் பண்ணுறாங்க. அடுத்து மனோஜ் ரோகிணி அங்கேருந்து கிளம்புனப்புறம் ரெண்டு பேரும் சிரித்து பேசிக்கிறாங்க. நம்ம காண மாதிரி ஒரு இழிச்சா வந்து மாட்டிட்டு அவங்ககிட்ட முப்பது லட்சத்தை வாங்கிட்டு எஸ்கேப் ஆயிடணும்னு சொல்லிட்டு சில இவங்ககிட்ட முப்பது லட்ச ரூபா கொடுத்து ரோஹிணி மனோஜ் ஏமாற போகிறாங்களான்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த சீனில் மீனா வந்து ஆர்டர் கொடுத்த இடத்துலேருந்து காசு வாங்கிட்டு போகிறாங்க. நீ பண்ணது ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாருமா ஓனர், அடுத்து ஏதாவது ஃபங்க்ஷன் இருந்தால் கூட உனக்கு ஆர்டர் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க மேனேஜர் சொல்கிறாரு. அவங்களும் ரொம்ப ஹாப்பியாக காசை வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே ஆல்ரெடி வந்து இங்கே வேற ஒரு சிந்தாமணின்னு ஒரு அம்மா தான் ஆர்டர் எடுத்துகிட்டு இருந்தாங்க, அவங்களுக்கு தெரிஞ்சால் என்ன ஆகுமோ அப்படின்னு சொல்லிட்டு அந்த மேனேஜர் வந்து பயப்படுறாரு. பரவாயில்ல சார், சின்ன ஆர்டராக இருந்தால் எனக்கு கொடுங்க, என்னால் பண்ண முடியாதுன்னா நீங்கள் அவங்களுக்கே கொடுங்க, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு மீனா கிளம்பிடுறாங்க. அடுத்து அந்த சிந்தாமணி அம்மா வராங்க. மேனேஜர்கிட்ட எனக்கு வர வேண்டிய ஆர்டர் நீங்கள் எப்படி இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்கலாம் அப்படி கேட்டு, இனிமேல் இந்த மாதிரி பண்ணாதீங்க, ஓனர்கிட்ட நீங்கள் தான் பேசி எனக்கு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆளுக்கு பண்ணாத ஆர்டர் கமிஷன் கொடுத்துட்டு போகிறாங்க. மீனாவே வந்து நோட் பண்ணி வச்சுக்கிறாங்க. இவங்களால மீனாக்கு என்னெல்லாம் பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த சில மீனா வந்து வீட்டுக்கு ஸ்வீட் வாங்கிட்டு வராங்க. நம்மளை சார்ட்ட மாமா இருந்தாங்க, மாமா ஸ்வீட் எடுத்துக்கோங்க, எனக்கு நான் பண்ணி கொடுத்த ஆர்டருக்கு வந்து இன்றைக்கி அமௌண்ட் செட்டில் பண்ணாங்க அப்படின்னு சொல்லவும் விஜய் போய் மறந்து நக்கல் பண்ணுறாங்க. அண்ணாமலை வந்து பெரிய ஸ்வீட் எடுத்தவங்க வாயில் வச்சு திணிக்கிறாங்க. இப்போ என்ன நான் பேசக்கூடாது, அவ்வளோதானே நான் போகிறேன்ட்டு கிளம்பிடுறாங்க. அடுத்து முத்து வராரு, அவரும் சந்தோஷப்படுறாரு. அடுத்து காசு எண்ணி முத்துக்கிட்ட கொடுத்துட்டு இன்றைக்கி ஏழாயிரம் வந்துச்சு, பூ கட்டி கூட நான் இவ்வளோ சம்பாரிச்சது இல்லை, இன்றைக்கி உங்களை விட நான் தான் அதிகமாக சம்பாரிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னோடனே நம்ம முத்துக்கு லைட்டாக ஒரு ஈகோ ஸ்டார்ட் ஆகுது. காசு மீனா கிட்ட கொடுத்து நீயே உண்டியல்ல போட்டுடு அப்படின்னு சொல்லிடுறாரு. ரொம்பவே அப்செட்டாக இருக்குது அவரோட ஃபேஸு. பார்ப்போம், டேரக்டருக்கு வேறு வழியே இல்லைன்னா திருப்பி மீனாக்கும் முத்துக்கும் சண்டை வர மாதிரி தான் கதையை கொண்டு போவார். என்னெல்லாம் நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோ நம்ம மீட் பண்ணலாம். டாடா, பாய்.